Hi friends, Kalavani and Vaagai Sooduvaa போன்ற படங்களை இயக்கிய இயக்குனர் சர்க்குணம் அவர்கள் தளபதியோட அவர் பண்ண இருந்த படம் டிராப் ஆனதை பற்றி ரீசன்ட் இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது களவாணி படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் அதை தளபதி குடும்பத்தோட பார்த்துட்டு எனக்கு ஏதாவது கதை இருந்தா சொல்லுங்க, நம்ம பண்ணலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ நானுமே அப்போ போயிட்டு கதை சொன்னேன், அவருக்குமே பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் கிட்ட சொன்ன ப்ரொடியூசரும் ஓகே ஆயிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட படம் நடக்க போற டைம்ல ஒரு சின்ன இஷ்யூ, அதாவது அதுக்கு நானோ தளபதியோ காரணம் இல்லை, சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமைஞ்சது. அவர் வேற ஒரு படத்துக்கு போயிட்டு நடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதுக்கு வர்ற மாதிரி இருந்துச்சு. பட் அந்த டைம்ல அவருக்காக நான் வெயிட் பண்ணாம வேற ஒரு படம் பண்ணேன். ஸோ தளபதிக்கு என் மேல அந்த ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் அமையாமலே டிராப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இயக்குனர் சர்க்குணம் அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் களவாணி ரிலீஸ்க்கு அப்புறமே இந்த ஒரு நியூஸ் பயங்கர ட்ரெண்டிங்கா இருந்துச்சு. அதுவும் தளபதிக்கு இவர் சொன்னது ஒரு போலீஸ் கதை அப்படின்ற அளவுக்குலாம் டீடைல்ஸ் வந்துடுச்சு. பட் அது எதனால டிராப் ஆச்சு அப்படின்றதுக்கான ரீசனை இப்போ ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் இயக்குனர் சர்க்குணம் பார்த்தீங்கன்னா களவாணி அண்ட் வாகை சுடுவான்னு சொல்லிட்டு ரெண்டு தரமான படங்கள் பண்ணியிருக்காரு. களவாணி ஒரு பக்கம் ஜனரஞ்சகமா வேற லெவல்ல இருக்கும், இன்னொரு பக்கம் வாகை சூடவா எஜுகேஷன் பத்தின இம்பார்ட்டன்ஸா சூப்பரா சொல்லியிருப்பாங்க. ஈவன் அந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு கூட கிடைச்சது. ஸோ தனித்துவமான ஒரு சூப்பரான கிராஃப்ட் இருந்த இயக்குனர், தமிழ் சினிமாவோட ஒரு முக்கியமான இயக்குனரா வந்திருக்க வேண்டியது. பட் அதுக்கப்புறம் பண்ண படங்கள் எதுவுமே பெருசா போகல. தமிழ் சினிமாவில் நல்லா சிரிக்கிற மாதிரி காமெடி படங்கள் பண்ற இயக்குனர்கள் ரொம்ப கம்மி. அண்ட் இவரோட களவாணி அண்ட் வாகை சுடுவான்னு ரெண்டு படத்துலயுமே காமெடிலாம் சூப்பரா ஒர்க் ஆயிருக்கும். பட் எங்கேயோ கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாரு. அட்லீஸ்ட் தளபதி கூட படம் பண்ணியிருந்தா கண்டிப்பா இன்னும் பெரிய இயக்குனரா ஆயிருக்கலாம். ஏன்னா அந்த தளபதி படத்தை ஹிட் கொடுத்திருந்தாருன்னா இவரோட கெரியர் எங்கேயோ போயிருக்கும். பட் இவர் காத்திருந்து அந்த தளபதி படத்தை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்ல முடியாது, அது அவரோட டெசிஷன் தான். ஈவன் மௌனகுரு படம் கூட தளபதி ஓகே சொன்ன கதை தான். பட் வெயிட் பண்ண முடியாம உடனே பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அது அருள்நிதிக்கு போச்சு. பட் ஆனா மௌனகுரு ரிலீஸ் ஆகவே ரெண்டு வருஷம் டிலே. ஆனா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பா கரெக்டா பயன்படுத்தி ஜெயிச்சது அட்லி தான். ஏன்னா ராஜா ராணி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் தெறி படத்தோட கதையை சொல்லி ஓகே வாங்கிட்டு தளபதி புலி முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணாரு அட்லி. ஆனா அந்த டைமையும் அவர் வேஸ்ட் பண்ணாம அவரோட பர்சனல் லைஃபான மேரேஜ்லாம் அந்த டைம்ல தான் பண்ணாரு. ஈவன் தளபதி கூட நீங்க இன்னொரு படம் போய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியும் போகல. ஸோ அந்த ஒரு அன்புலையும் தெறி படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதால தான் thalapathy back to back Atlee கூட ஒர்க் பண்ணாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.